ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை கிருபையாய் பாதுகாத்து ஆசீர்வதிப்பாராக. உபாகமம் ஒன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு இந்த வார்த்தையை கொண்டு பேசி பலப்படுத்துகிறார். கர்த்தர் தாம் சொல்லியபடி ஆசீர்வதிக்கிறவர், சொல்லிய வார்த்தைகளை நிறைவேற்றுகிறவர். சாமுவேலுக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழுந்து போக தேவன் விடவில்லை. ஏசாயா ஐம்பத்தைந்துல சொல்லப்பட்டிருக்கிறது, என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் ஒன்றும் வெறுமையாய் திரும்பாதாம். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று இந்த வார்த்தை நம்மை நோக்கி வரும்போது நம்மால் ஆமேன் சொல்ல முடியுமா? பல நேரத்துல நம்மை நோக்கி சில வார்த்தைகள் வரும்போது நாம் உடனே ஆமேன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக என்ன செய்வோம் என்றால் யோசிக்க ஆரம்பிப்போம், இது எப்படி சாத்தியமாகும் என்று. கொஞ்சம் உங்களால யோசிக்க முடியுதா? இப்பொழுது நீங்கள் ஒரு நிலையில் இருக்கிறீர்கள், இதை விட ஆயிரம் மடங்கு அதிகமாகிற நிலையை யோசிக்க முடியுமா? நிச்சயமா நம்மால் யோசிக்க கூட முடியாது. ஆனால் நம்ம ஆண்டவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஒரு பிள்ளை கூட ஆபிரகாமுக்கு இல்லாதிருக்கும் போதே கர்த்தர் ஆபிரகாமை கூடாரத்தை விட்டு வெளியே அழைத்து கொண்டு வந்து நட்சத்திரங்களை எண்ண சொல்லுகிறார். நட்சத்திரங்களை எண்ண கூடுமானால் எண்ணு என்று சொல்லி இவ்வண்ணமாய் உன் சந்ததி இருக்கும் என்று கர்த்தர் ஆணையிட்டார். அதன் பிறகு ஈசாக்கு பிறக்கிறான். ஈசாக்குக்கு இரண்டு பிள்ளைகள், ஏசா, யாக்கோபு. யாக்கோபு தெரிந்து கொள்ளப்பட்டவனாய் காணப்படுகிறான். யாக்கோபுக்கு பனிரெண்டு பிள்ளைகள், ரூபன் முதல் பென்யமீன் வரைக்கும்.
இப்பொழுது யாக்கோபு தன்னுடைய முதிர் வயதிலே எகிப்துக்கு குடும்பமாய் போகிறார்கள். யாக்கோபு, யாக்கோபின் பனிரெண்டு பிள்ளைகளுடைய குடும்பங்கள் எல்லாரும் சேர்ந்து அப்படி எழுபது பேர் எகிப்திலே போகிறார்கள். ஒருவனாய் இருந்தபோது கர்த்தர் வானத்து நட்சத்திரங்களை போல உன் சந்ததி இருக்கும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இப்பொழுது எழுபது பேர் ஆகிறார்கள். யாத்திராகமம் ஒன்றாவது அதிகாரத்தில் இதை நம்மால் பார்க்க முடியும். அதன் பிறகு நானூறு நானூற்றி முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது வேதம் சொல்லுகிறது, யாத்திராகமம் பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே ஆறு லட்சம் புருஷர்கள் இருந்தார்களாம். ஒன்று, ரெண்டு, எழுபது, இப்பொழுது ஆறு லட்சம் புருஷர்கள். புருஷர்கள் மட்டும் ஆறு லட்சம் என்று சொல்லும்போது அவர்களுடைய மனைவிகள், பிள்ளைகள் ஏறக்குறைய இருபது முதல் முப்பது லட்சம் பேர். ஆபிரகாம் ஒருவனாய் இருக்கையில் அவனை அழைத்து கர்த்தர் சொன்னார், நட்சத்திரத்தை எண்ணக்கூடுமானால் எண்ணு, இவ்வண்ணமாய் உன் சந்ததி விளங்கும் என்று சொல்லி அதே போல பெருக பண்ணி கொண்டிருந்தார். அப்படி பெருகின ஜனத்தை முன்னிறுத்தி இப்பொழுது மோசே மீண்டும் சொல்லுகிறார், இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார், தாம் சொல்லியபடி ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே என்னை கேட்கிற அன்பு சகோதர சகோதரி, உங்களுடைய ஆரம்பத்தை நினைத்து பாருங்கள். இதுவரை தேவன் கொண்டு வந்த அவருடைய அதிசயமான செயல்களை எண்ணி பாருங்கள். எதற்கு தெரியுமா? தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதற்கு நீங்களே சாட்சிகளாய் இருக்கிறீர்கள். நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிறேன், உங்களோடு கர்த்தர் சொல்லிய வார்த்தை என்பது உங்கள் திராணியை தகுதியை வைத்து சொல்லுகிற வார்த்தை அல்ல, அவருடைய வல்லமையிலிருந்து புறப்பட்ட வார்த்தை. அவருடைய வல்லமையான மகத்துவமான நாமத்திலிருந்து புறப்பட்ட வார்த்தை. அந்த வார்த்தை நிச்சயம் நிறைவேறும். கர்த்தர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கும் போது நான் எப்படி, இது எனக்கு எப்படி சாத்தியமாகும், எனக்கு இது எப்படி நடக்கும் என்ற கேள்விக்கு இடமில்லை. அவருடைய வாக்கு தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடி உங்களை ஆசீர்வதித்து உங்களை அவருடைய நாமத்தின் மகிமைக்காய் சாட்சியாய் நிறுத்துவாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை அப்பா. நீர் எல்ஷடாய் தேவன் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வார்த்தைகளை உள்ளபடியே விசுவாசிக்க ஏற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.